ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டாப்பிக்கு மயங்கொலி சொல்லகராதி. அண்மை அருகு அடையும் தன்மை, அணுமை பெண்மணி இல்லம். அண்மை ரெண்டு சொல்லின்னு வந்து தீமை இல்லாமை தன்மை சுட்டலும் உரித்தனம் ஒழிய. அனங்கம் இலக்கணம், அனங்கம் ரெண்டு சொல்லி அறிவு இருவாட்சி. அணங்கு மூணு சொல்லினா தீண்டி வருத்தம் தெய்வப்பெண் பத்திரகாளி தெய்வப்பெண் தேவர்காடும் கூத்து அழகு விருப்பம் மயக்க நோய் அச்சம் வருத்தம் கொலை கொல்லிப்பாவை பெண் வடிவு. அணங்கு ரெண்டு சொல்லினா மன்மதன் லாஸ்ட் குரூப் ஃபோரில் கேட்டது. அணம் மூணு சொல்லினா கீழ்வாய்ப்புறம் மேல்வாய். அணம் ரெண்டு சொல்லினா வந்து அன்னம். அனல் கழுத்து கீழ்வாய் மிடறு தாடி மேல் வாய்ப்புறம். கரையனர் குறும்பூர். அனல் ரெண்டு சொல்லினா வந்து தீ வெப்பம் இடி பித்தம். திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள், உங்கள் மனசில் பதியும். Thank you.